ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நானும் என் தம்பி சேர்ந்து லேடிஸ் ஃபிங்கரை வச்சு ஒரு டிராயிங் வரைஞ்சிக்கிறோம். வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், என் தம்பி வந்து லேடிஸ் ஃபிங்கரை வச்சு பண்ணிக்கிறான், வெண்டைக்காய் வச்சு பண்ணிக்கிறான். வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா பூ பண்ணிக்கிறான், வடிவங்கள் பண்ணிக்கிறான். வட்டம், முக்கோணம், சதுரம், செவ்வகம், இதெல்லாம் லேடிஸ் ஃபிங்கர் வச்சு பண்ணிக்கிறான். நீங்களும் வெண்டைக்காய் வச்சு பண்ணுங்க. இப்போ எந்த காட்டுற ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நான் செஞ்சது இது வந்து பூ, இது ஒரு பூ, இது வந்து ஒரு மனிதன், ரெண்டு கண்ணு, ஒரு மூக்கு, ஒரு ரெண்டு காது, அதுமாரி பண்ணிக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பூ, இது வந்து பூச்செடி. பார்த்தீங்கன்னா இது வந்து கலரில் பண்ணல நான் வந்து, இது வந்து குங்குமம் மஞ்சள், இது வந்து இங்கு பேடை வச்சு பண்ணோம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. இது உங்கள் 3 brothers life style. Bye bye.